உங்களுக்கு பயணம் செய்யும்போது ஏதாவது பயமா இருக்குமா? அல்லது நார்மலா எப்பயும் இருக்கிற மாதிரி தான் இருப்பீங்களா?
தமிழ்நாட்டில் வந்துட்டு பெரிய பெரிய ஜங்ஷன்ஸில் மட்டும்தான் வந்துட்டு செக்யூரிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. போலீஸ் செக்யூரிட்டிஸும் லைட் ஃபெசிலிட்டிஸும் சிசிடிவி ஃபுட்டேஜஸும் நிறையா இருக்குது. ஆனால் வந்து இன்டீரியரில் இருக்க எந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லையும் இந்த ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லை. அங்கே வந்துட்டு light facility, CCTV and police ப்ரொடெக்ஷன்லாம் extra இருந்தால் நல்லாயிருக்கும்.
பயணம் செய்கிறப்போ ஒன்றும் பயம் இருக்கிறது இல்லை. ஆனால் இருந்தாலும் வந்து கொஞ்சம் பெட்டிங்களை காலியாக இருக்கிறப்போ கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது.
ஆ.
ஒரு கொஞ்சம் பேர் ஆளுங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் அந்த பயம் இல்லாத இருக்குது. கொஞ்சம் ஆளுங்க இல்லாத இருந்தால் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் லேடிஸ் கேரேஜ் இருந்தால் கூட கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்றைக்கே ஒரு நாளைக்கு போகிறோம், ஆனால் போகிற வரைக்கும் பாதுகாப்பாக தான் இருக்காங்க. எல்லாரும் அலர்ட்டாக தான் இருக்காங்க. இருந்தாலும் மீறி வரப்போ அது பிரச்சனை வரப்போ அது தவிர்க்க முடியாத வருது. அந்த டைமில் டக்குன்னு உதவி பண்ணுறாங்க. எல்லாரும் கொஞ்சம் ஹெல்ப் மைண்டாக இருந்தால் சரியா இருக்கும்.
எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, ஆச்சி எல்லாருமே மதுரையில் இருக்காங்க. நான் வந்து பஸ் ட்ராவலோட ட்ரெயின் ட்ராவல் தான் அதிகமாக பண்ணுவேன். ட்ரெயின் ட்ராவல் பண்ணும்போது வந்து கோயில்பட்டிலேருந்து மதுரைக்கு வந்து 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் போயிட்டு வருவேன். பிள்ளைங்களையும் கூப்பிட்டு போயிட்டு வருவேன். அப்படி போயிட்டு வரும்போது பிள்ளைங்களை கூப்பிட்டு இந்த நகை நட்டுலாம் போட்டு போகும்போது வந்து அதிகமாக சேஃப்டி இல்லாமல் இருக்குது. அதனால சேஃப்டியாக போனால் நல்லா இருக்கும். பெண்களுக்குன்னு ஒரு பெட்டி தான் ஒதுக்கியிருக்காங்க. இன்னும் 2-3 பெட்டி ஒதுக்கி அதுக்குன்ட்டு பாதுகாப்புக்கு ஒரு ஆள் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பெண்களுக்கு இப்போ வந்துட்டு வர வர பாதுகாப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
இரவு நேரங்கள்
கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு வச்சு இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ கூட ஏதோ
இரவு நேரங்கள் பயணம் ட்ரெயினில் போகும்போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க பாதுகாப்பு?
ரொம்ப பயம்தான். இப்போல்லாம் ரொம்ப பயமாக தான் இருக்குது. ட்ரெயினுலாம் இல்லை, பஸ்ஸில் டூ வீலரில் போகும்போது கூடவே ரொம்ப பயமாக தான் இருக்குது. ஸோ வந்துட்டு அதெல்லாம் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போன்னு இல்லை, சும்மா நார்மலாகவே பப்ளிக்கில் ப்ரைவேட்லன்னு கூட இல்லை, நார்மலாக பப்ளிக் டைமில் டே டைமில் போகிறதுனாலயே இப்போல்லாம் அந்தளவுக்கு சேஃப் கிடையாது யாருக்குமே. சின்ன குழந்தைங்க கூட சேஃப் கிடையாது இப்போ. அதனால நம்ம எப்பயுமே எல்லார் கூடயும் போக முடியாதுல்ல, கொஞ்சம் டிபெண்டடாகவே இருக்கும், இண்டிபெண்டடாக கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சா எதுலையுமே சேஃப் கிடையாது யார்ட்டுமே. பார்க்கும்போதே ஒரு இவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்கன்றது ப்ரியாரிட்டி தான் ஃபஸ்ட்டு வருது. அதான் கொஞ்சம் இதை கன்சர்ன் பண்ணி அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கலாம். அடுத்த நியூஸ் இதைப்படி அடுத்து நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறத தாண்டி அடுத்தது வந்து இப்படி இருந்துச்சு ஓகேன்னு சொல்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ட்ரெயினில் எப்போதுமே நாங்கள் பயணிச்சுட்டு தான் இருக்கோம். எல்லா ஊர்களுக்கும் போயிட்டு வரோம்.
இரவு நேரம்லாம் பயம்லாம் இல்லை தான். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே பிரச்சனை இல்லை. ஆனால் வடநாட்டு போயிட்டு வந்து நான் ரொம்ப பாதிச்சிருக்கோம். அங்கே வந்து ரிசர்வேஷன் அன்ரிசர்வ் ஆளுங்கெல்லாம் வந்து ரொம்ப க்ரௌடாகி 2 டேஸ்லாம் நாங்கள்லாம் உட்கார கூட இடம் இல்லாமல் எங்கேயும் வெளியில் கூட கீழே ரெஸ்ட் ரூம் போக முடியாத அளவுக்குலாம் பாதிச்சிருக்கோம். அங்கே தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இல்லை. டிடிஆர்லாம் வர்றாங்க. கரெக்டாக நம்ம தானா பயணிக்கிறோம் அப்படிங்கிறத முதற்கொண்டு நல்லா வாட்ச் பண்ணி அந்தந்த ரிசர்வேஷன் இதில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. தமிழ்நாட்டில் பிரச்சனை இல்லை, நல்லா தான். நாங்களும் ஃபேமிலியோடு போகிறோம் வரோம். அதனால் எங்களுக்கு எதுவும் பாதிப்பு இல்லை.
இங்கேருந்து நான் பெங்களூர் போகிறேன். பெங்களூர் போகும்போது ஒரு பாதுகாப்போடு தான் போவேன். எல்லாம் போலீஸ்லாம் வாட்ச் பண்ணுறாங்க. லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே வந்து நல்லா வாட்ச் பண்ணுறாங்க. பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்த்துக்கிறாங்க. நான் ரிட்டன் வரும்போது அதே மாதிரி தான் வருவேன். எந்த பயமும் இல்லாமல் போகலாம் ரயிலில்.
கொஞ்சம் இட வசதி இருக்காது.
ம்.
அது ஒண்ணு. கொஞ்சம் கிளீனா இருக்காது.
ம்.
அப்புறமேட்டு வந்து ரெஸ்ட் ரூம் வசதி ரொம்ப இதா இருக்கும்.
ம். ம்.
முடியாது.
ம்.
கிளீனா இருக்காது. முக்காவாசி கிளீனா இருக்காது. தூங்குறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். உட்காந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
மெயினா வந்து சிசிடி கேமரா வேணும். அப்புறம் இன்னொன்னு என்ன அவேர்னஸ்னா, இப்ப நம்ம ஹெல்ப் கேட்ட உடனே டக்குன்னு அவங்களுக்கு ஹெல்ப் குடுக்குற மாதிரி ஏதாவது போலீஸ் சைட்ல இருந்து எனக்கு கேட்டா அவங்க வந்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டக்குன்னு நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னோனா, அவங்க கேட்ட உடனே வர்ற மாரி ஏதாவது ஆப்ஷன் இருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாரும் இருக்கும்போது சேஃப்டியா இருக்க மாரி இருக்கும். பட் நான் தனியா இருக்கும்போது சேஃப்டி இல்லாத மாரி தான் இருக்கும். நான் பயந்துக்கிட்டு தான் நிப்பேன். ம்.
ஏன்க்கா? எதனால?
அது தெரில, என்னன்னு தெரில. நம்ம தனியா இருக்கும்போது ஒரு ஆள் பக்கத்துல அங்க இருந்தாங்க அப்படின்னா, ரொம்ப அப்படியே பயப்படுற மாரி தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த இடத்துல யாருமே இல்ல. இந்த இடத்துல என்னனாலும் நடக்கலாம். நமக்கு என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்க தான் செய்யும். எனக்கு இருந்திருக்கு.
அத ம்.
நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அத அத
கோடம்பாக்கத்துல இருந்து.
நைட் டைம்லாம் அவ்வளோவா ஆள் வந்து கம்மியாக தான் போவாங்க. அப்போ வந்து சேஃப்டி இல்லாமல் தான் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம். ம். ஏன்க்கா? எதனால அப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
அதான் நைட்டு வந்துட்டு அவ்வளோவா போக மாட்டாங்க.
ம்.
லேடீஸ்லாம் பகலில் தானே போவாங்க, நைட்டு போக மாட்டாங்கள்ல அவ்வளோவா.
ம். ம்.
அதாவது ரொம்ப முக்கியமான தேவைகள் இருந்தால் தான் போவாங்க. அதான் அங்கே யாருமே இருக்க மாட்றாங்க அந்த டைமில்.
ஆ.
ரொம்ப இப்போல்லாம் பகலில் போனால் நிறைய மக்கள் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நைட்டு போனால் தனியாக அந்த அந்த ஏரியாவே தனியாக இருக்க மாதிரி இருக்குது.
ம்.
ஆள் கம்மியாக தான் இருக்காங்க, நடமாட்டம்.
ஸ்டேஷன்ஸ்ல.
போலீஸ் இருக்காங்க, இருந்தாலும் இப்போ வந்துட்டு அவங்க இருந்தாலும் அது வந்து ஃபீல் வர மாட்டுது.
ம்.
ஆனால் நம்ம சேஃப்டியாக இருக்கோம் அப்படின்ற ஃபீல் வர மாட்டேங்குது.
ம். ம்.
நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், நான் சேஃப்டியா தான் இருக்கோன்ட்டு.
ஆ.
ஆனா எப்படி சொல்றது? இப்போ நம்மளோட தேவைக்காக தான் மத்தவங்கள நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்க முடியாது.
ம்.
இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றோம். என்னோட கார்பா சாக்லேட்லேருந்து 50 பைசா சாக்லேட் தான் வந்திருக்குமே தவிர, எனக்கு சுதந்திரம் அடைஞ்ச மாரியே தெரில.
ம்.
ஏன்னா இப்போ கூட ரீசெண்டாக ஒரு அக்காவோட கேஸ் கூட போயிட்டுருக்கு. அது எனக்கு என்னன்னு சரியா தெரில.
ம். ம்.
ஆனா நான் மீடியாவில் நோட்டிஃபிகேஷனில் பார்த்துட்ருக்கேன்.
ம்.
எங்கே சுதந்திரம் கிடச்சிது? அதாவது ஜங்ஷன் தனியாக போகிறப்ப அது ஒன்றா எல்லாருமே நிறையா பேர் இருக்காங்க. ட்ராவல் பண்ணுற இடத்துலையே அந்த மாதிரினா தனியாக எங்கே போக முடியும் சொல்லுங்கள்? எனக்கு சேஃப்டியாக தோணலை. என்னோட இண்டிபெண்டனை வச்சு தான் நான் போயிட்டுருக்கேன். ஒவ்வொரு தடவையும் போகிறப்பையும் நைட்டுனாலே பொண்ணுங்களா, ஐயோ நம்மளால் போக முடியலன்ற தாட் இன்ன வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்குது.